1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி மாலை 5 மணிக்கு mgr வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடந்தது. MR Radha தான் கொண்டு சென்ற துப்பாக்கியால் mgr நோக்கி சுட்டார். பின் தனக்குத்தானேவும் சுட்டு கொண்டார். இருவரும் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சிகிச்சைக்கு பின் இருவருமே வீடு திரும்பினர். இது அனைவரும் அறிவோம். கலைவாணர் NS கிருஷ்ணனை சுட்டு தள்ள MR Radha ஒரு புது துப்பாக்கி வாங்கி வந்தது அறிவோமா? இழந்த காதல் நாடகம் சேலம் ஓரியண்டல் தியேட்டர்ஸிலே 100 நாளை கடந்து மிகவும் வெற்றிகரமாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த நாடகத்தை திரைப்படமாக எடுக்க அனைவருக்குமே விருப்பம். ஆனால் தயாரிக்க தயாரிப்பாளர்களுக்கு இடையே கொஞ்சம் தயக்கம். கலைவாணர் NS Krishnan இழந்த காதல் நாடகத்தை படமாக்க துணிந்தார். வேலைகள் படுஜோராக நடந்து வருகிறது. இந்த படத்தில் வில்லன் ஜெகதீஷா கதாபாத்திரத்தை MR ராதாவுக்கு கொடுக்காமல் KP Kamakshi என்பவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் கலைவாணர் தான். மேலும் MR ராதாவின் cinema வளர்ச்சியை கலைவாணர் தடுப்பதாகவும் MR ராதாவின் எண்ணமாக இருந்தது. இது பற்றி நினைக்க நினைக்க MR Radha அவர்களுக்கு கண்கள் செவக்க ஆரம்பித்தது. மனம் அனலில் வாட்டுவது போல் இருந்தது. என்ன நடந்தாலும் சரி, NSKயை சுட்டு தள்ளுறதே சரின்னு உளுந்தூர்பேட்டை போய் துப்பாக்கி ஒன்றை வாங்கி கொண்டார் MR Radha. குறிபார்த்து சுடுவதற்கான பயிற்சியும் செய்து கொண்டார். MR ராதாவின் ஆத்திரம் குறித்து பொன்னுச்சாமி பிள்ளை மூலமாக தெரிந்து கொண்டார் NSK. அதற்காக NSK பயந்து விடவில்லை. உடனே MR ராதாவை நேரில் சந்திக்க காரை எடுத்துக்கொண்டு MR Radha இருக்கும் கரூருக்கு விரைந்தார் NSK. NSKவை பார்த்ததும் தன்னையும் அறியாமல் எழுந்து நிற்கிறார் MR Radha. ஏண்டா உனக்கு புத்தி இருக்காடா அப்படின்னு கேட்கிறார் NSK. MR Radha கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறார். எங்கேயோ தப்பு நடந்திருக்கிறதே, மனசை பிசைந்து கொள்கிறார். சுடுறவனையே தேடி வர இந்த ஆளையா சுடுறதுக்கு துப்பாக்கி வாங்கி வந்தேன் என யோசிக்கும் MR Radha. என்னடா யோசிக்கிற, உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்கிறேனார் NSK. MR Radha எதுவுமே பேசவில்லை.
பணம், பங்களா, காரு, வயசு கீசு அது இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நடிப்புன்னு வர்றப்போ அதை உனக்கு சொல்லிக் கொடுக்கிற யோக்கியதை தகுதி எனக்கு இருக்காடா? கேபி காமாட்சியை படத்திலே போட்டால் இப்படி நடிக்காதே அப்படி நடின்னு என்னால் சொல்ல முடியும். உன்கிட்ட அப்படி சொல்ல முடியுமா? சொன்னால் மரியாதை குறைவாக இருக்காதா? அந்த அவமரியாதையை ஒருவேளை பணத்துக்காக நீ பொறுத்துக்குவ, என்னால் பொறுத்துக்க முடியாதுடா. என்னால் பொறுத்துக்கவே முடியாது. அதனால தான் உன்னை நான் அந்த படத்தில் போடலை. இப்போவாச்சும் புரிஞ்சதா? எம்ஆர் ராதாவுக்கு ஏதோ கண்ணெல்லாம் இருட்டுவது போல் இருக்கிறது. புரிஞ்சுதுங்கிறதுக்கு அடையாளமாக தலையை மட்டும் ஆட்டுகிறார். சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இனி நான் சாக ரெடி. அதுவும் ஒரு நண்பன் கையாலே நான் சந்தோஷமாகவே சாவேன். எடு துப்பாக்கியை, சுடு என்னை. இனிமே சுடுறதா இருந்தால் நீங்கள் தான் என்னை சுடணும்னு துப்பாக்கியை எடுத்து NSKயிடம் கொடுக்கிறார் எம்ஆர் ராதா. அட புத்திசாலி, NSK தழுதழுக்கிறார். எம்ஆர் ராதாவை அப்படியே கட்டி தழுவுகிறார். எம்ஆர் ராதாவும் NSKயை கட்டி தழுவுகிறார். இருவரது கண்களுமே அவர்களுக்கு கட்டுப்பட மறுத்து கண்ணீரை வெள்ளமென சொரிகிறது. கலைஞர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள்.